நெல்சன் Mandela தன்னோட தொண்ணூத்தஞ்சாவது வயசுல மறைஞ்சப்போ அவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக உலக தலைவர்கள் எல்லாருமே தென்னாப்பிரிக்கால ஒன்று கூடினாங்க. அதுக்கு காரணம் நெல்சன் Mandela செஞ்ச மிகப்பெரிய தியாகம். தன்னோட இன மக்களுக்காக இருபத்தேழு ஆண்டு காலம் அவர் சிறையில கழிச்ச மிகப்பெரிய தியாக செயல் தான் அன்னைக்கு எல்லா தலைவர்களையும் ஒண்ணு கூட வச்சுச்சு. மக்களின் விடுதலை தான் என் விடுதலை, விடுதலைன்றது யாரும் கொடுக்கறது கிடையாது, நம்ம போராடி பெறணும் அப்படின்னு சொன்ன மண்டேலாவோட சுயசரிதத்தை அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் Mandela long walk to freedom. படம் சுயசரிதத்தை அடிப்படையாக வச்சு எடுத்ததுனால ஏதோ வரலாற்று பாடமோ இல்லைன்னா ஏதோ ஒரு ஆவணப்படம் போல இல்லாம ரொம்ப நவீனமா கவித்துவமா எடுத்திருக்காரு இந்த படத்தோட இயக்குனர் ஜஸ்டின். அதுதான் இந்த படத்தோட முக்கிய வெற்றிக்கு காரணம். இந்த படத்துல வர்ற ஒரு குறிப்பிட்ட காட்சியை சொல்லணும்னா, கருப்பின மக்கள் உள்ள நுழையக்கூடாதுன்னு தடை விதிக்கப்பட்ட ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள மண்டேலாவும் அவரோட நண்பரும் வர்ற காட்சியை மெய்சில் இருக்க வகையில எடுத்திருக்காங்க. படத்துல பெரும்பாலான காட்சிகள் அது நடந்த இடத்துலயே படப்பிடிக்கப்பட்டதுனால ரொம்ப தத்ரூபமா வந்திருக்கு. போராட்டத்துல பங்கேற்ற பல பேர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. அவங்க இந்த படத்துல நெல்சன் மண்டேலாவை நடிச்ச இட்ரிஸ் எல்போவுக்கு Mandela அந்த சமயம் இப்படி செஞ்சாரு அப்படி செஞ்சாருன்னு சொன்ன ஆலோசனைகளும் அவங்க மனசுல இன்னும் போராட்ட களம் பசுமையா இருக்குன்றத உணர முடியுதுன்றத இந்த படத்தோட இயக்குனர் சொல்றாரு. இந்த படத்துல மண்டேலாவா நடிச்ச இட்ரிஸ் எல்பாவோட நடிப்பு அபாரமானது. அவரோட நடிப்பு கொஞ்ச நேரத்துல நம்ம இந்த படம் தான் பாக்குறோமான்றத உணர்வையே மறக்கடிச்சிருச்சு. மண்டேலாவோட வாழ்க்கை போலதான் இந்த படமும் மிகப்பெரிய போராட்டத்துக்கு பின்னாடி தான் வெளிவந்துச்சு. இந்த படம் எடுக்க அனுமதி பெற்றதுக்கும் அதோட ரிலீஸுக்கும் பல்வேறு காரணங்களால பதினாறு வருஷம் ஆச்சு. ஆனா இந்த படத்தோட வெற்றி அந்த காலதாமதத்தை மறைச்சிருச்சு. இந்த படத்தை பார்த்தா அரசியலும் எப்படி ஒரு அரசியல் படத்தை சுவாரஸ்யமாகவும் அரசியலோட அடர்த்தி குறையாம எடுக்க முடியுன்றதை நம்ம கத்துக்கலாம். இந்த படம் பார்த்து முடிக்கிறப்ப நம்ம நெல்சன் மண்டேலாவோட வாழ்ந்தது மாதிரி ஒரு எண்ணம், அந்த எண்ணம் தான் இந்த படத்தோட வெற்றி.